கிறிஸ்துவுக்குள் பிரியமான சகோதர சகோதரிகளே, அனைவருக்கும் குருத்தோலை ஞாயிறு வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன். இந்த நாளுக்கான தியான தலைப்பு குருத்தோலை ஞாயிறு. சீயோன் குமாரத்தியே மிகவும் களிக்கூறு, எருசலேம் குமாரத்தியே கெம்பீரி. இதோ ராஜா உன்னிடத்தில் வருகிறார். அவர் நீதியுள்ளவரும் ரட்சிக்கிறவரும் தாழ்மையுள்ளவரும் கழுதையின் மேலும் கழுதை குட்டியாகிய மரியின் மேலும் ஏறி வருகிறவராய் இருக்கிறார். சகரியா 9:9. ஓசன்னா பாலர் பாடும் என்ற குருத்தோலை ஞாயிறு பவனி கீதத்தை பற்றி ஒரு கதை உண்டு. தியோல்டஃப் என்ற ஒரு பக்தன் இத்தாலி நாட்டில் வாழ்ந்தான். வாலிப வயதிலே அவன் சந்நியாசி மடத்தில் சேர்ந்தான். நன்று படிப்பவன், நல்ல திறமைசாலி. 9ஆம் நூற்றாண்டில் பல குழப்பங்களும் சண்டைகளும் ஏற்பட்ட போது இந்த தியோல்டஃப் அநேக குழப்பங்களுக்கு சமாதானத்தை ஏற்படுத்தி கொடுத்தாராம். இவரது திறமையை அறிந்த அங்கு உள்ள அரசன் சார்ல்ஸ் மேக்னி இவரை ஆர்லியன்ஸ் என்ற நகரத்தில் பேராயராக நியமித்தார். ஒருமுறை அரசருக்கும் இவருக்கும் ஒரு கொள்கையில் அபிப்பிராய பேதம், முரண்பாடு ஏற்பட்டதாம். உடனே பேராயர் தைரியமாக தனது நீதியை எடுத்து கூறினாராம். இது அரசனுக்கு பிடிக்காமல் அவரை சிறையில் தள்ளினார். 3 ஆண்டு காலம் சிறைச்சாலையில் அவர் கழித்தார். ஒரு நாள் இரவில் பேராயர் படுக்கையை விட்டு எழுந்து உட்கார்ந்தார். அரசனின் செயலை நினைத்து சிந்திக்க ஆரம்பித்தார். சிறைச்சாலை ஜன்னலிலிருந்து வெளியே வானத்தை பார்த்தார். மேகங்கள் கடந்து சென்றன. அந்த மேகம் கடந்து சென்றவுடன் ஒரு புதிய வெளிச்சம் உருவாகியது. உடனே அவர் நினைத்தார், இந்த அரசனின் அதிகாரத்தை விட நமது ஆண்டவரின் கிருபை பெரியது என்று அவர் சிந்தித்தார். எப்படி சர்வ வல்லவரே எல்லாவற்றையும் ஆட்சி செய்கிறார், இருளை அகற்றி ஒளியை கொடுக்க வல்லவர் என்று அவர் உடனே ஒரு பேனாவையும் காகிதத்தையும் எடுத்து ஒரு வரிகளை எழுத ஆரம்பித்தார். ஈஸ்டர் திருநாள் நெருங்கி கொண்டிருந்தது. சடுதியில் ஆண்டவரது பிரசன்னம் அந்த பேராயர் தியோல்டஃப் மீது இறங்கியது. உடனே அவர், ஓசன்னா பாலர் பாடும் ராஜாவாம் மீட்பர்க்கே மகிமை புகழ் கீர்த்தி எல்லாம் உண்டாகவே என்று பாடல் பாடி எழுத ஆரம்பித்தாராம். கிபி 820ஆம் ஆண்டு இந்த பாடலை எழுதினார். எருசலேமுக்குள் ஆண்டவரின் வெற்றி பவனியை வருகையை நற்செய்தி நூல்களின் அடிப்படையில் வாசித்து இந்த பாடலை அழகாக வர்ணித்து எழுதினாராம். அவ்வாறு பாடல் முழுவதையும் எழுதி இனிமையாக பாட ஆரம்பித்தார். கிபி 821 குருத்தோலை ஞாயிறு வந்தது. அன்று வழக்கம் போல புது அரசனான லூயியும் பிரதானிகளும் குருக்களும் சபையாரும் ஆலயத்தை நோக்கி பவனியாக சென்றனர்.
தியோல்டு அடைக்கப்பட்டிருந்த சிறைச்சாலையை கடந்துதான் அந்த பவனி சென்று கொண்டிருந்ததாம். தான் அரசன் ஆலயத்திற்கு செல்லும்போது சிறையில் அடைப்பட்டு இருந்தாலும் குருத்தோலை ஞாயிறன்று சிறப்பாக பக்தியோடு ஆசரிக்க வேண்டும் என்று அவர் இந்த பாடலை சத்தமாக அழகாக பாடிக்கொண்டிருந்தாராம். ஓசன்னா பாலர் பாடும் ராஜாவாம் மீட்பர்க்கே மகிமை புகழ் கீர்த்தி எல்லாம் உண்டாகவே என்று பாட்டு முழுவதையும் படித்தார். இந்த பாட்டு லத்தீன் மொழியில் எழுதப்பட்டது. இந்த பாட்டை வெளியே சென்று எல்லாரும் கேட்டனர். பேராயர் பாடி முடிக்கும் வரைக்கும் அரசன் அங்கே நின்று கேட்டுக்கொண்டிருந்தார். அவரது உள்ளம் உருகிற்று. இந்த பேராயர் ராஜ துரோகி அல்ல, இவரை விடுதலை செய்யுங்கள் என்று உடனடியாக கட்டளையிட்டாராம். உடனடியாக பேராயர் தியோல்டப் விடுதலை செய்யப்பட்டு மீண்டும் ஆர்லியன்ஸ் பட்டணத்தில் பேராயராக நியமிக்கப்பட்டாராம். மேலும் அந்த அரசன் ஒரு கட்டளை பிறப்பித்தான். குருத்தோலை ஞாயிறு பவனியில் இந்த பாடல் கட்டாயம் பாடப்பட வேண்டும் என்று கூறினாராம். பின்பு அநேக மொழிகளில் இது மொழிபெயர்க்கப்பட்டு இன்று உலகம் முழுவதும் குருத்தோலை ஞாயிறு பவனிகளில் இந்த பாடல் பாடப்பட்டு வருகிறது. எவ்வளவு சிறப்பாய் இந்த பாடல் பாடும்போது மனதிற்கு எவ்வளவு பரவசம், உற்சாகம், மகிழ்ச்சியை அளிக்கிறது. சிறு குழந்தைகள் முதல் பெரியவர்கள் வரை இந்த பாடலை பாடும்போது ஆண்டவரது பிரசன்னம் இன்றும் நமக்கு உற்சாகத்தை கொடுக்கிறது. ஆண்டவர் எப்படிப்பட்ட ஒரு மனிதனை பயன்படுத்தி இந்த பாடலை கொடுத்திருக்கிறார். ஆம், அன்று எருசலேம் வீதியில் மக்கள் பவனி வரும்போதும் அப்படிப்பட்ட மகிழ்ச்சி ஆரவாரத்தோடு கம்பீரமாய் பாடினார்கள். உன் ராஜா உன்னிடத்தில் வருகிறார், நீதியுள்ளவரும் ரட்சிக்கிறவரும் தாழ்மையுள்ளவரும் கழுதையின் மேலும் கழுதை குட்டியாகிய மரியின் மேலும் வருகிறார் என்று பாடுகிறதை நாம் பார்க்கிறோம். ஆம், எனக்கன்பான சகோதர சகோதரிகளை, நாமும் நமது ஆண்டவர் மீது இவ்வாறு அன்பு கூறுவோம். நம் மீது அன்பு கூர்ந்து சாந்தத்தோடு அவர் நம்மை மீட்பதற்கு வந்திருக்கிறார் என்று பார்க்கிறோம். நாம் நமது உள்ளத்தை ஆண்டவருக்கு திறந்து கொடுப்போம். நமது உள்ளத்தில் காணப்படும் அசுத்தங்களையும் அந்தரங்க பாவங்களையும் முற்றிலுமாய் அகற்றி, ஆண்டவரே என்னை பரிசுத்தப்படுத்தும், என் உள்ளம் நீர் மகிழ்ச்சியோடு தங்கும் இல்லமாக, ஆவியானவர் தங்கும் பரிசுத்த உள்ளமாக காணப்படுவதற்கு நீர் உதவி செய்யும் என்று ஆண்டவரிடம் நாம் கேட்போம். அப்பொழுது நமக்குள்ளும் அந்த உற்சாகமும் மகிழ்ச்சியும் அன்று சிறையில் அடைக்கப்பட்டிருந்த அந்த பேராயர் மீது எப்படியாக ஒரு ஆவியின் அபிஷேகம் நிரப்பப்பட்டு இந்த அருமையான பாடலை இன்று வரை உலக மக்கள் பாடும்படியாக ஆண்டவர் அவருக்கு ஒரு நல்ல கிருபையை கொடுத்திருக்கிறார். நாமும் அப்படியாய் அந்தகார இருளிலிருந்து வெளிச்சத்தை தருகிற தேவன் சர்வ வல்லமை படைத்தவர் என்று நாம் விசுவாசிக்கும் போது நிச்சயம் நம்மேல் ஆண்டவர் மகிமைப்படுவார். இதோ உன் ராஜா உன்னிடத்தில் வருகிறார். ஜெபம். அன்பின் பிதாவே, இந்த அருமையான வேளைக்காக உமக்கு நன்றி செலுத்துகிறோம் கர்த்தாவே. நீர் ராஜாவாக பவனி வந்தீர் கர்த்தாவே. ஆனால் சாந்தத்தோடு எல்லாவற்றையும் நீர் ஏற்றுக்கொண்டீர் என்று நாங்கள் பார்க்கிறோம் கர்த்தாவே. ஆண்டவரே, நீர் ஒரு ராஜாவாக இல்லாதபடி ஆண்டவரே தாழ்மையாக ஆண்டவரே நீர் வந்தீர் என்று பார்க்கிறோம். கழுதையின் மேலும் கழுதை குட்டியாக மறியின் மேலும் ஏறி வருகிறவராய் உம்மையே தாழ்த்தி நீர் ஏசப்பா. அப்படிப்பட்ட தாழ்மையை எங்களுக்கு தாரும். உம்மீது நம்பிக்கை வைக்கவும் எல்லா அதிகாரத்திற்கும் மேற்பட்ட அதிகாரம் உமது கரத்தில் இருக்கிறது என்று நாங்கள் எங்களை ரட்சிக்க வந்திருக்கிறீர் என்று நாங்கள் விசுவாசிப்பதற்கு எங்களுக்கு உதவி செய்துள்ளோம். மீட்பர் இயேசு கிறிஸ்துவின் மூலமாய் வேண்டிக் கொள்கிறோம் பரமபிதாவே, ஆமேன்.